Hi friends, welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புற ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக வேண்டிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடி பட்டத்துக்கு ஒரு சில விதைகள் வந்து நான் போட்டு வச்சுருந்தேன். சும்மா ஒரு ட்ரையல். மழை வேறு விழுந்துட்டுருக்கு, முளைக்குமா முளைக்காதான்றது ஒரு இது, காற்று ஒரு பக்கம். ஸோ ஆக மொத்தம் திடீர்னுட்டு கிளைமேட் மாறி அப்படி மாறி இப்படி மாறி வருது. அது இருந்தாலும் நான் வந்து இந்த சிகப்பு அவரை இருக்குங்களே, அதில் கொஞ்சமும் பீர்க்க, அதாவது புடலங்காயும், ஆல்ரெடி பச்சை புடலங்காய் கொடி ஓடிட்டுருக்குது. இது கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஒரு 4 பீர்க்கங்காய் செடியும் கூடவே கொஞ்சம் பட்டர் ஸ்குவாஷும் அப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காயும் போட்டேங்க. திடீர்னு வெயில் அடிக்குதுங்க, திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு காற்று அடிக்குது. இதில் எதை சமாளித்து இந்த செடி வளரப்போகுதுன்னே தெரியல. கூடவே ஒரு 4 பாவக்காய் நட்டேன். வெள்ளை பாகல்னு சொன்னாங்க, பட் இது என்ன பாகல்னு தெரியலை. ஆனால் நான் நட்டிருக்கிறேன், வெள்ளை பாகல்னு நினச்சி நட்டிருக்கேன். காய்ச்சா சந்தோஷம். ஸோ இது வந்து பட்டர் ஸ்குவாஷு. நீங்கள்லாம் என்ன ஆடிப்பட்டத்துக்கு போட்டிருக்கீங்கன்ட்டு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னும் வேறு வேறு என்ன விதைகள் விதைக்க போகிறேன்றதை நான் இன்னொரு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்களுக்காக இறைவனோட வேண்டுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கண்டிப்பாக நீங்களும் ஒரு வீட்டில் ஒரு தக்காளி செடியோ பச்சை மிளகாய் செடியோ உங்களால் முடிஞ்ச காய்கறி செடியை வளர்த்து பயன்பெறுங்க. Have a nice day.